சட்டப்பேரவையிலே இரண்டு தீர்மானங்கள் அரசால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது முதல் தீர்மானம் தொகுதியினுடைய மறு சீரமைப்பு மக்கள் தொகை அடிப்படையிலான தொகுதிகளுடைய மாற்றம் என்பது குறித்தது நிச்சயமாக ஒட்டுமொத்தமாக ஒரு பறவை பார்வை பார்க்கின்ற பொழுது தென் மாநிலங்கள் பல்வேறு சமூக மேம்பாட்டு நடவடிக்கைகளாலும் மக்கள் தொகையை கட்டுப்படுத்துவதாலும் ஒரு சிறப்பான இடத்தை அடைந்திருக்கிறார்கள் நாளை வருங்காலத்தில் இந்த எண்ணிக்கைகள் குறைகின்ற பொழுது நமக்கான குரல் அங்கு ஒழிப்பதற்கான வாய்ப்பு மறுக்கப்படுமோ என்கின்ற ஒரு அச்சம் நியாயமானது பாரதிய ஜனதா கட்சி அந்த தீர்மானத்தை புரிந்து பொறுத்தவரை அதை நாங்கள் வி ஆர் ஷாரிங் அவர்க அந்த தீர்மானத்துல அதில் இருக்கக்கூடிய கவலையை அக்கறையை புரிந்து கொள்கிறோம் நிச்சயமாக எந்த இடத்தில் அதற்காக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ தமிழக பாரதிய ஜனதா கட்சி முழுமையாக அந்த தீர்மானத்தினுடைய கவலையை புரிந்து கொண்டு அதில் நடவடிக்கை எடுக்கும் இரண்டாவது அந்த வார்த்தை வேணும் ஐயாவுக்கு கவலையை புரிஞ்சுக்கிறோம் அதில் அக்கறை எடுத்துக் கொள்கிறோம் அதை நாங்கள் வேண்டிய இடத்தில் பேசுகிறோம் எல்லாத்தையும் சொல்லிட்டேங்க இரண்டாவது இரண்டாவது தீர்மானத்தை பொறுத்தவரை உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு அதிலும் சட்டப்பேரவையில் அமர்ந்திருக்கக்கூடிய நாம் அத்தனை பேரும் பெருமை கொள்ளக்கூடிய விஷயம் நாம் மக்களுடைய பிரதிநிதிகள் ஒவ்வொருடைய ஒவ்வொரு வாக்கச்சீட்டிற்கும் என்ன மதிப்பு என்பதை சாதாரண மனிதர்களை விட நாம் அதிகமாகவே புரிந்து கொண்டிருக்கிறோம் நம்முடைய ஆரம்ப கட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து நடந்த பல்வேறு பொது தேர்தல்கள் சட்டசபை தேர்தல்கள் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்று நடைபெற்ற தேர்தல் முறை என்பது சிறிது சிறிதாக சிறிது சிறிதாக சீர்திருத்தம் காலத்திற்கேற்ப மாற்றம் இவையெல்லாம் நாம் கடந்து வந்திருக்கிறோம் மக்கள் தொகை கால மாற்றம் தொழில்நுட்ப வசதி இவற்றிற்கேற்ப தேர்தல் நடைமுறைகள் தேர்தல் செலவினங்கள் இவற்றையெல்லாம் நாம் மாற்றிக்கொண்டே இருக்கின்ற பொழுது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கின்ற அவசியம் ஏன் வருகிறது அதுவும் உடனே அடுத்த தேர்தல்ல இல்ல அடுத்த கூட்டத்துல நிறைவேற்றப்படக்கூடியது அப்படிங்கறதுக்காக பல்வேறு சட்டப்பேரவை உறுப்பினர்கள் தங்களுடைய கருத்தை தெரிவித்தார்கள் அதில் ஒரு சிலருடைய கருத்துக்களில் உண்மையாகவே அக்கறை இருக்கிறது ஆனால் ஒரு சிலருடைய கருத்துக்களில் அவர்களே உருவாக்கி கொண்ட கற்பனைகள் இருக்கிறது ஏதோ பாசிசோ அதிபர் தேர்தல் இதுன்னு நாங்கெல்லாம் நினைக்காதெல்லாம் கூட நிறைய விஷயம் இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அத பத்தி ஒரு கற்பனை பண்ணிட்டு நாமளாகவே அச்சத்திற்குள்ளாக சென்று நடக்க வேண்டிய மாறுதல்களை நாம் காலத்தினுடைய மாற்றத்திற்கேற்ப நடைபெறாமல் தடுப்பதற்காக இருக்க கூடாது இப்ப அமைத்திருக்க கூடியது ஒரே நாடு ஒரே தேர்தலுக்காக ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது முன்னாள் நம்முடைய ஜனாதிபதி அவர்களுடைய தலைமையில இந்த குழுவிலே யார் வேண்டுமானாலும் தங்களுடைய கருத்துக்களை இதை எப்படி நடைபெறலாம் எப்படி சீர்திருத்தம் செய்யலாம் என்பதை பற்றி ஒவ்வொரு அரசியல் கட்சியும் அங்கே தெரிவிக்கலாம் அதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படி இருக்கின்ற பொழுது உள்ளாட்சி தேர்தலையும் அப்படிங்கிற மாதிரியான தீர்மானத்தில் இருக்கு இது உள்ளாட்சி தேர்தல்களுக்காக அந்த அந்த குழு அறிவிப்புல அந்த மாதிரி ஒரு வார்த்தையே இல்லை முழுவதுமாக பாராளுமன்ற தேர்தல் மாநில சட்டசபைக்கான தேர்தலுக்காக மட்டும்தான் அது குறிப்பிடப்பட்டிருக்கிறது இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது எதற்காக நாம அது அவசியமாக நம்முடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள வேண்டி இருக்கிறது அப்படின்னு கேட்டா இதுல குடியரசுத் தலைவர் ஆட்சி வந்தா எப்படி இருக்கும் பெரும்பான்மை போயிடுச்சு இந்த கேள்விகள் எல்லாம் வரக்கூடிய காலத்திலேயே வரும் ஆனா இன்று நாம் பார்க்க வேண்டியது என்ன இப்ப கூட இந்த பட்ஜெட் கூட்டத்தொடர நாம பாராளுமன்ற தேர்தல் வர்றதுனால நடத்த முடியல இன்னொரு பாருங்க மார்ச்ல இருந்து பார்த்துட்டீங்கன்னா மூணு மாச காலம் பாலிசி பேரலைஸ் அரசாங்கத்தால முடிவெடுக்க முடியாது மக்களுக்கான நலத்திட்ட பணிகளை மேம்படுத்த முடியாது அப்போ ஒவ்வொரு வருஷமும் இத்தனை மாநில தேர்தல் நடக்கின்ற இவ்வளவு பெரிய நாட்டுல இதை நாம ஒரு சீர்திருத்தமாக பார்க்க வேண்டுமே தவிர வருவதற்காக அப்படிங்கிற ஒரு பயம் தேவையில்லாத ஒரு பயத்தின் அடிப்படையில் இந்த தீர்மானம் வருவதாக நாங்கள் நினைக்கிறோம் இரண்டாவது இந்த தீர்மானத்தின் வாயிலாக என்ன சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை சொல்வதற்கான வாய்ப்பை ஏற்கனவே மத்திய அரசு உருவாக்கி கொடுத்திருக்கிறது இதற்கும் மேலாக எங்களுடைய சட்டமன்ற குழு தலைவர் திரு நயினா நாகேந்திரன் அவர்கள் எனக்கு ஒரு குறிப்பினை கொடுத்திருக்கிறார் அதாவது தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி ஐயா அவர்கள் நெஞ்சுக்கு நீதி புத்தகத்திலே பாகம் இரண்டு இருநூத்தி எழுபத்தி மூணாவது பக்கத்திலே ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருவதற்காக தன்னுடைய ஆதரவான கருத்துக்களை எல்லாம் தெரிவித்திருக்கின்ற இந்த சூழலில் அந்த கருத்துக்களையும் மாநில அரசு எடுத்துக்கொண்டு இந்த தீர்மானத்தை எந்த இடத்தில் நாம் அந்த கருத்துக்களை கொடுக்க வேண்டுமோ அந்த நேரடியாக ஒவ்வொரு அரசியல் கட்சியும் இந்த தீர்மானம் அவசியமற்றது என பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நாங்கள் தெரிவித்து அப்படிங்கிற வார்த்தையை நீக்கிறேன் திரு வேல்முருகன் அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த இரண்டு அரசினர் தீர்மானமும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்மானமாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக நான் கருதுகிறேன் தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணா எந்த மாநில உரிமைகளுக்காக இங்கு முழங்கினார்களோ போராட்டங்களை முன்னெடுத்தார்களோ அந்த மாநில உரிமை முற்றுமுதலுமாக பறிக்கப்படுகின்ற ஒரு மோசமான ஒரு சூழலை ஒன்றிய அரசு இருக்காருங்க தயவு தயவுசெய்து சொல்றேன் நீங்க இங்க ரெண்டு முக்கியமான தீர்மானம் வந்திருக்கு அதுல பேச வரவங்க என்ன கருத்து சொல்றாங்க யாருமே உட்கார்ந்து கேட்க மாட்டேங்க இருக்கீங்க நான் வருத்தத்தோட சொல்றேன் உறுப்பினர் ஆக இந்த மாநில உரிமைகளை இன்றைக்கு காலில் போட்டு மிசி நசுக்கி ஒரு சர்வதிகார தன்மையோடு இந்திய நாட்டின் தன்மையும் ஜனநாயக மாண்புகளையும் தோண்டி புதைக்கின்ற நடவடிக்கைகளில் ஒன்றிய பாரதிய ஜனதா அரசு தொடர்ந்து நடத்தி வருகிறது ஒன்றிய பாரதிய ஜனதா பொறுப்பேற்றதிலிருந்து இந்திய ரிசர்வ் வங்கியினுடைய கவர்னருக்கு இருக்கிற அதிகாரத்தை தன்னகத்தில் எடுத்துக்கொண்டு ஒப்புதல் இல்லாமல் இந்திய ரிசர்வ் வங்கியின் பணத்தை ஒன்றிய அரசு கையில் எடுத்தது கடந்த கால வரலாறு இந்திய தேர்தல் ஆணையத்தை சார்ந்தவர்கள் ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்ளவர்களாக நியமனப்படுகிற சூழல் இந்திய தகவல் உரிமை ஆணையத்தின் தலைவராக பொறுப்பேற்பவர்களும் ஒரு சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறார்கள் இந்திய நாட்டின் முப்படை தளபதிகளின் பதவிகளை காலி செய்து முப்படை தளபதிகளுக்கும் ஒரே சித்தாந்தத்தையும் கருத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள் தலைவராக நியமிக்கப்படுகின்ற சூழல் இந்திய நாட்டின் உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிகளாக இருந்தவர்களுக்கு ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையிலே ஆளுநர் பதவிகள் வழங்கப்பட்டு தான் ஏற்றுக்கொண்ட சித்தாந்தத்தின் கருத்தையும் வெளிப்படுத்தக்கூடியவர்களை இந்த நாட்டின் உச்சபட்ச பதவிகளை அமர்த்தப்படுகின்ற ஒரு சூழல் இன்றைக்கு இந்தியா என்பது பல்வேறு மொழி வழி தேசிய இனங்களை கொண்டு ஐநூத்தி நாற்பத்தி ஆறுக்கு மேற்பட்ட சமஸ்தானங்களை கொண்டு ஒரு குடையின் கீழ் இந்த நாடு இன்றைக்கு மிகச்சிறப்பாக சிறப்பாக உலகத்தில் மிகப்பெரிய ஜனநாயக மாண்புடைய நாடு என்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க பெயரையும் புகழையும் மாண்பையும் அழித்துழிக்கிற வேலைதான் இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கிற இந்த மிக மோசமான ஒரு நடவடிக்கை ஆகும் இன்றைக்கு மறு சீரமைப்பு என்கிற பெயரில் இந்திய அரசு கொண்டு வந்த சட்டத்தின் அடிப்படையில் மக்கள் தொகையை குறைப்பதற்காக இன்றைக்கு நாம் இருவர் நமக்கே இருவர் நம் என்ற ஒரு கருத்தில் தொடங்கி நாமே இருவர் நமக்கு ஒருவர் போதும் என்கிற அடிப்படையில் இந்தியாவில் தமிழகம் இந்திய நாட்டின் முன்னோடி மாநிலமாக இன்றைக்கு இந்த குழந்த பேரு விகிதத்தை கட்டுப்படுத்தி ஒரு மிகச்சிறந்த ஒரு மாநிலமாக பல்வேறு குறியீடுகளில் இந்தியாவின் தலைச்சிறந்த மாநிலமாக விளங்கி வருகின்ற அந்த மாநிலத்தில் நீங்கள் மக்கள் தொகையில் குறைந்து கொண்டிருக்கிறீர்கள் அதனால் உங்களுக்கான நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்கிறோம் சட்டப்பேரவை தொகுதிகளை குறைக்கிறோம் உள்ளாட்சிகளின் தொகுதிகளை குறைக்கிறோம் என்கிற இந்த நிலைப்பாடு என்பது மாநில அரசின் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் உரிமைகளையும் மாநில மக்களின் உரிமைகளையும் இன்றைக்கு குழி தோண்டி புதைக்கிற ஒரு செயல் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மாநில உரிமைகளை தந்தை பெரியார் தமிழ்நாடு தனிநாடு வேண்டும் என்று கோரினார் சுயாட்சி கோரினார் இந்த தேசத்தின் விடுதலைக்காக போராடிய காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைக்கு நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்தில் தென் மாநிலங்கள் தனியாராக ஆகும் என்ற கருத்தை ஒரு தேசத்தின் மீது கட்சி நடத்துகிற தேசியத்தின் மீது கட்சி நடத்துகிற காங்கிரஸ் பேர் இயக்கத்தின் பிரதி பேசுகிறார் என்று சொன்னார் இன்றைக்கு அவர்களால சகித்துக் கொள்ள முடியாத ஒரு ஆணவ அடாவடி ஒரே நாடு ஒரே தேர்தல் ஒரே மதம் ஒரே கோவில் ஒரே உணவு ஒரே வழிபாட்டு போன்ற மாண்புள்ள கொண்ட நாடு ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை தான் இன்றைக்கு தந்தை பெரியார் வழியில் பேரறிஞர் அண்ணாவின் வழியில் உத்தமிழர்கள் கலைஞர் வழியில் தளபதி அவர்கள் தென்னிந்தியாவின் முதல் குரலாக இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்த்து இந்த அரசினர் தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறார் ஆக தமிழரின் வாழ் உரிமைக்காக களத்தில் நின்று போராடுகிற தமிழ்நாடு விடுதலையை நேசித்த என் போன்றவர்களுடைய இந்த ஜனநாயக வரம்புக்குள் இன்று பணியாற்றுகிறோம் என்று சொன்னால் தனிநாடு கேட்ட இயக்கத்தில் இருந்து ஆயுத போராட்ட வழியிலிருந்து இருந்து அமைதி வழியில் இந்த ஜனநாயக மாண்பை ஏற்றுக் என்று சொன்னால் இந்த நாடு மதத்தின் பெயராலோ சாதியத்தின் பெயராலோ கூறு போட்டுவிடக் கூடாது என்பதுதான் காஷ்மீரில் முன்னூத்தி எழுபதில் தொடங்கி இன்றைக்கு மாநில உரிமைகளை பறித்து இந்தியாவின் பல்வேறு தலைமை பொறுப்புகளின் பதவிகளை தன்னகத்தில் கொண்டு வந்து ஒரு சர்வதிகார நாட்டை ஆட்சி நடத்துவதை நோக்கி நரேந்திர மோடி ஆட்சி சென்று கொண்டிருக்கிறது எதிரானது பன்முக தன்மைக்கு எதிரானது இந்தியாவின் ஜனநாயக மாண்புகளுக்கு எதிரானது காந்திய தேசம் என்பது மாற்றப்படுகிறது இது கோச்ச சர்க்காரின் தேசம் என்பதாக மாற்றப்படுகிறது இதை அனுமதிக்க முடியாது அந்த வகையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பை இன்றைக்கு மட்டுப்படுத்தியதற்காக கட்டுப்படுத்தியதற்காக பரிசு தர வேண்டிய ஒன்றிய அரசு பாராட்ட வேண்டிய ஒன்றிய அரசு இன்றைக்கு அதற்கு நேர் எதிரான முடிவுகளை எடுத்து அந்த மக்கள் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை குறைப்பது என்பது ஜனநாயகத்திற்கு எதிரானது மாண்பு முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த மறு சீரமைப்பு தொகைகளை கைவிட வேண்டும் என்கிற இந்த வரலாற்று சிறப்பு மிக்க அரசியலை தீர்மானத்தை வரவேற்கிறேன் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது இன்றைக்கு நான் கேட்கிறேன் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர் பகால மரணமடைந்து விட்டார் என்று சொன்னால் ஒரு சட்டப்பேரவையினர் இறப்பை சந்திக்கிறார் என்று சொன்னால் உள்ளாட்சி இறப்பை சந்திக்கிறார்கள் என்று சொன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சில மாதங்களிலே திரும்பவும் ஐந்தாண்டுக்கு ஒரு முறை ஒரே தேர்தல் வருகின்ற வரையில் இந்த காலி பணியிடங்களாகவே அறிவிக்கப்படும் தேர்தல் ஆணையம் இதற்கு இதை கொண்டு வருகின்ற இந்திய தலைமை அமைச்சரிடத்திலே பதில் இருக்கிறதா ஆக எப்போதெல்லாம் இடைத்தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டுமோ அப்போதெல்லாம் நடத்தி மக்கள் பிரதிநிகளை அவர்கள் சரி செய்து கொண்டிருக்கிறார்கள் காலியிடம் இல்லாமல் ஆறு மாத தேர்தல் நடைபெறுகிறது ஆக மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு மோசமான இன்றைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பதும் ஏற்புடையது இல்லை என்பதை நேரத்தில் பதிவு செய்து மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் கொண்டு வரப்பட்ட இந்த மாநில மக்களின் உரிமைகளை காக்கின்ற ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற அடிப்படையில் ஒற்றை சர்வதிகார ஆட்சியை நோக்கி பயணிக்கின்ற நரேந்திர மோடியின் முதல் நடவடிக்கையை முதலாக எதிர்க்க தென் மாநிலங்களின் தமிழ்நாட்டின் குரலை வரவேற்று முதலமைச்சரின் தீர்மானத்தை வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் நன்றி வணக்கம்